காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்து காட்ட போறோம்னு சொன்னால் சொல்லுங்க.
இன்றைக்கு தூள் தான் எங்களோட கறித்தூள். அதான் நாங்கள் முதலும் உங்களுக்கு செய்து போட்டுட்டேன். இன்னும் பார்க்க போனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கு உங்களுக்கு இது வறுத்து காட்ட போகிறோம்.
ஒரு வித்தியாசமா இது வந்து ஒரு வெளிநாட்டாலே வந்து ஒரு ஆட்கள் வந்து தங்களுக்கு காரம் குறைந்த தூள் வேணும்னு சொல்லி கொஞ்சம் காரம் குறைவாக இருக்கணுமான்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் அளவுகள் கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு இதாக வறுக்க போகிறோம். கொஞ்சம் கூடுதலாக தான் வறுக்க போகிறோம்.
உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசம்னு சொன்னால் இதில் வந்து ஒன்றும் இல்லை, இதில் வந்து மல்லி தான் கொஞ்சம் கூட போட போகிறோம். இதில் ஒரு வித்தியாசமும் இல்லை. கொஞ்சம் வெளிநாட்டில் சில பேருக்கு வந்து உரைப்பா கேட்கினோம், சில பேர் வந்து உரைப்பை குறைவாக கேட்கினோம். அதனால நாங்கள் இன்றைக்கு உரைப்பை குறைவாக கேட்டு இப்படியே ஒரு ஆக்களுக்கு தான் போக போகுது. இது வந்து ஒரு ஆக்களுக்கு தான் பிரான்ஸுக்கு போக போகுது. நான் அப்படியே பிரான்ஸுக்கு போக போகுது. ஒரு ஆக்கள்
நேற்று ஒரு உழவாலையிலிருந்து ஒரு அண்ணா வந்து தூள் எடுத்துக்கொண்டு போனார் வீட்டை வந்து. ஆனால் அவர் கேட்டவர் வந்து
ரெண்டு தான் வாங்கிட்டு போனவர்.
இல்லை பேருந்து வழியில வந்து இன்னும் மட்டும் திருப்பி வந்து 3 தான் கிடந்தது. 3 கிலோவும் எடுத்து கொண்டு போனவர். அடுத்த முறை அடிக்கிறேன்னு சொன்னவர் என்னன்னு சொன்னார். அப்போ அவர் எடுத்துக்கொண்டு போயிட்டு 2 கிலோ எடுத்துக்கொண்டு போட்டு ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு மனம் கேட்காம இல்லை இல்லை இன்னும் ஒன்று தான் கிடக்குறேன் தான் கொண்டு அப்படியே கிடக்குறதெல்லாம் பயந்து போயிட்டார். அவருக்கு ஒரு ஆசை என்னன்னு சொன்னால் தங்களுக்கு செத்தலை கொஞ்சம் கூட்டணுமாமன்னு சொல்லி உரைப்பா வேணும், இன்னும் உரைப்பா வேணும். அப்போ ஓகே, நாங்கள் இப்போ இருக்கிற தாரம் அடுத்த முறைக்கு ஆர்டர் பண்ண ஒவ்வொரு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாய்ஸ் படி நாங்கள் அந்த பொருள்களை செய்வோம்.
போய் பாருங்க,
என்ன எல்லாருக்கும் வேறு வேறு சாய்ஸ் படி நாங்கள் அந்த பொருள்களை செய்து
செய்து கொடுப்போம். ஆனா இன்னும் ஒன்று, இப்ப நாங்கள் வளமையா நாங்கள் இவ்வளவு காலம் நாங்கள் தூள் பாவிக்கிறது வந்து
முதல் அந்த வீடியோ போட்டு நாங்கள்
முதல் வந்து போட்டிருக்கிறோம். இவ்வளவு காலம் பாவிச்ச தூள் வந்து உண்மையா நாங்கள் பாவிக்கிற தூள் தான். ஆனா இதுவும் ஓகே. இப்ப இந்த இன்னும் முறை கேட்டிருக்கிறோம், அந்த தூளும் நான் இன்னும் முறைகளுக்கு திரிச்சு கொடுத்தா நல்ல டேஸ்டா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தூள் கொஞ்சம் உங்களுக்கு குறைப்பு வேணும்னு சொன்னா கொஞ்சம் கூட போட வேணும், அவ்வளவுதான் இதுல வித்தியாசம் இருக்கு. வேறு ஒன்றுமே இல்லை. டேஸ்ட்ல இருந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் உரைப்பு கூடும் குறையும். நீங்கள் அதை போடுற ஒரு கறிக்கு 2 கரண்டி போடுறீங்களன்னு சொன்னா 10 எலின்னு சொன்னா இதில் 3 கரண்டியை போட்டுக்கொள்ளுங்க. என்னுடைய முதல் திரிச்சு காட்டின தூள் வந்து 2 கரண்டியை போட்டாலே, 2 கரண்டின்னா உங்களோட கரண்டியின் சைஸ் எனக்கு தெரியாது.
ஒரு ஒரு அளவான
நான் வச்சிருக்கிற கரண்டி வந்து எனக்கு ஒரு கரண்டி போட்டால் எனக்கு காணும். நான் வந்து குண்டு கரண்டியாக வச்சுக்கேன், அதில் ஒரு கரண்டி போட்டால் எனக்கு ஓகே. ஓகே, இது வந்து உங்களுக்கு வித்தியாசமா இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களான்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணுங்க, எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்மகளே பாருங்க வந்து இன்றைக்கு வந்து இவர் தான் இன்றைக்கு தூள் வறுக்க போறார். அவர் தான் இன்றைக்கு என்னென்ன பொருள்னு உங்களுக்கு சொல்ல போறார். இன்றைக்கு பாருங்க, சொல்லுங்க தூள்
பாருங்க, நான் சொல்கிறேன். இன்றைக்கு வந்து பாருங்க, இந்த செத்தலை பாருங்க இப்படி இருக்காண்டு. 5 கிலோ செத்தல் வாங்கி காம்பெல்லாம் நுள்ளி பாருங்க என்ன க்ளீனாக செய்து வச்சிருக்கோம். இதில் 5 கிலோ செத்தல் மிளகாய் இருக்கு.
பாருங்க, எல்லாம் மூளை எல்லாம் நோண்டி வச்சுக்கிறாங்க. என்ன இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மல்லி
ஓகே, இதான ஒரு வித்தியாசம். இன்றைய தூள் வரப்புலேயே வித்தியாசம் வரும். இந்த மல்லி வந்து 5 கிலோவுக்கு 5 கிலோ போடுறோம் நாங்கள். இன்றைய உரைப்பு குறை வேண்டபடியாக 7.5 கிலோ மல்லி போட்டிருக்கிறோம். சரிதானே?
இன்றைக்கு குறைப்பு குறைவா கேட்டபடியா என்ன
குறைவாக கேட்டபடியாக மல்லியால் கூட போட அவேண்ட சாய்ஸ் தான். இது எங்கண்ட ஆசை இல்லை. அந்த வாங்க.
அவேண்ட ஆமாம், இப்படியே புல்லா போகுது ஒரு ஆக்களுக்கு.
ஆமாம், பாருங்க இந்த இறைச்சி சரக்கு.
இந்த இறைச்சி சரக்கு வந்து இப்ப நீங்கள் இதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 100 கிராம் படி எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப வந்து 500 கிராம் இருக்குது. மற்ற சொல்லுங்க,
சரி பாருங்க, கருவேப்பம் இல்லையாப்பா? கருவேப்பம் இல்லை பாருங்க, என்ன நீட்டாக எல்லாம் கழுவி காய விட்டு ஒடிச்சு வச்சிருக்கிறோம்.
நல்ல பொலிசிங்கா கழுவி காய வச்சு நல்ல நீட்டா இருக்கு.
அடுத்ததாக வந்து பாருங்க, பெருஞ்சீரகம் வந்து 5 கிலோவுக்கும் அப்படியே 1.5 கிலோ பெருஞ்சீரகம் கிடாக்கு.
இந்த அது வந்து கணக்கின்படி தான் போடுறது.
அது அதே கணக்கு தான், மல்லி மட்டும்தான் கூட்டம்.
ஆமா,
1.5 கிலோ பெருஞ்சீரகம். இது வந்து சின்ன சீரகம் வந்து 250 கிராம் எடுத்திருக்கிறோம்.
சின்ன சீரகம் இந்த ஆள் பாத்தீங்க
மிளகும் வந்து 500 கிராம் எடுத்திருக்கிறோம். வெந்தயம் வந்து
250 கிராம்.
250 கிராம் எடுத்திருக்கிறோம். மஞ்சள் கட்டி வந்து 125 கிராம் எடுத்திருக்கிறோம்.
ஓ, உலகத்துலேயும் பார்க்க போனா நீங்க இந்த மிளகாய் குறைக்கு குறையுங்க. நாங்கள் வந்து செத்தல்லால குறைச்சபடியா மிளகால வந்து 100 கிராம் படி போட்டிருக்கிறோம். என்ன ஓகே, இப்ப வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
ஓகேயோ? இப்போ வந்து நாங்கள் வந்து முதலாவதா
நான் இப்ப வந்து புடைச்சி தர போறேன்.
அவ வந்து புடைக்கப்புறம் மல்லியை புடைச்சி எடுத்துக்கொண்டு அப்படியே நாங்கள் வறுக்க தொடங்குவோம். பாருங்க, மல்லி புடைச்சி கொண்டு இருக்கிறா.
பாத்தீங்களா? இப்ப நான் வந்து ஏன் மல்லி புடைக்கிறேன்னு சொன்னா ஏற்கனவே எல்லா பொருளும் நல்ல என்ன மாதிரி வாங்கினாங்க சொல்லுங்க, குவாலிட்டியான நல்ல குவாலிட்டியா
எல்லாம் நல்ல பஸ், நல்ல குவாலிட்டியான பொருள். பாருங்க, மல்லின்ற கலரை பாருங்க. இந்த மல்லியெல்லாம் விலை கொண்ட மல்லி. இதில் 320 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. விலை குறைஞ்சலோ. நம்பர் 3யும் இருக்குது, நம்பர் 2 இருக்குது, நம்பர் 1 மல்லியா.
எப்படியும் நாங்கள் இதை வந்து மல்லியை வந்து கழுவே இல்லாது. அதால நீட்டா வாங்கினா ஒரு பிடைச்செடுக்கிறதா எங்களுக்கு மனதுக்கு ஒரு திருப்தியா இருக்குமென்றதுக்காக நான் இதை வந்து இவருக்கு பிடைச்சு கொடுக்க போறேன். அப்படி இருந்து மல்லிக்குள்ள ஒன்றும் இல்லை, ஆனா நான் பிடைச்சி தான் இவருக்கு கொடுக்க போறேன். பிடைச்சா கொஞ்சம் பாருங்க, அந்த பிடைச்சு பாருங்க, அந்த வர்றதை பாருங்க, காட்டுங்க கொண்டு வந்து. இந்த ஏன் பிடைக்கிறதுன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த தும்பு தும்பு மாதிரி வருது பாருங்க, இதுகளை நான் விடுறே இல்லை. இதை வந்து நீட் பண்ணி போட்டு தான் இவருக்கு நான் கொடுப்பேன். பாருங்க, இந்த தெரியுதா? தெரியுதா?
ஓ,
பாத்தீங்களா? இதுகளை நான் க்ளீன் பண்ணிட்டு தான் மல்லிகை நாங்கள் வறுத்தெடுக்கணும். குறும்பு குறும்பா தான் வறுத்தெடுக்க போறோம். கூடத்தானே இன்றைக்கு வந்து இது திரிச்சா 10 கிலோ வர போகுது.
கூட வருமா?
10-11 கிலோ கிட்ட வரும்.
ஆமாம்,
அது இல்லாம அந்த கழிவு இல்லை, அந்த நாங்கள் செத்தலுக்கு வந்து மூணுகள் ஒன்றும் போடுற இல்லை தானே.
செத்தல் காம்பெல்லாம் கழியும் தானே.
ஓ, மூணு அதில் ஒன்றும் போடுறே இல்லை. ஓகே பாருங்க, நான் வந்து இது சரி எங்களுக்கு இது இதுக்கு ஒன்றும் இல்லை, 2-3 தும்பு தான் இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டேன். இப்போ வந்து அவருக்கு நான் அவர் வறுக்க வறுக்க நான் இஞ்சால நின்று புடைச்சி புடைச்சி அவருக்கு கொடுக்க போகிறேன். மற்றும்படி வேறு ஒன்றுக்குள்ளையும் ஒரு வேற ஒரு பொருள்களுக்குள்ள எல்லாம் அந்த மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகங்களுக்கு எல்லாம் ஒரு கழிவும் இல்லை. எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டது. இப்போ நான் வந்து இதை சட்டிக்குள்ள போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் சட்டிக்குள்ள மல்லியை கொட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை மூடி போட்டு வறுக்க வேண்டியதுதான். பாருங்க மக்களே, அவர் வறுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வந்து அவரை தான் வறுக்க விட்டுருக்கிறேன். பாத்தீங்களா? இதுல வந்து பதம் வந்து உங்களுக்கு சொல்லி இரண்டு இல்லாது இந்த மல்லி வந்து பதத்தை பார்க்குறேன்னு சொன்னா கொஞ்சம் அந்த பொரிஞ்ச சத்தம் மாதிரி கேட்கும். அதுதான் பதம், இந்த மல்லின்ற பதம். வறுத்து கொண்டிருக்கிறார் பாருங்க, நீட் பண்ணி கொடுத்துட்டேன், நல்லா வறுத்து கொண்டிருக்கிறார். பாத்தீங்களா? இப்போ வந்து இதை கொஞ்சம் வறுப்போம், இதை வறுத்தெடுப்போம். நான் மற்ற மல்லியெல்லாம் புடைச்சிட்டேன். இவன் வந்து அவர் வறுத்து கொண்டிருக்கிறார்.
இந்த செத்தல் வந்து தூள் வறுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். முகமெல்லாம் எரியும் செத்தல் வறுக்க தொடங்க. கொண்டாந்து திரிச்சு போட்டு கொண்டாந்து பெறாய் விட எல்லாம் அந்த வெக்க செத்தல் வெக்க பிடிச்சி முகமெல்லாம் எரியும். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் என்ன செய்யறது, இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதை இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும். அப்போ தான் ஒரு பலனை அடையலாம். ஓகே, கஷ்டம்னு சொல்லக்கூடாது, எல்லாம் அதை இஷ்டப்பட்டு செய்யணும். வேற என்ன சொல்றது?
இப்போ வந்து என்னன்னு சொன்னா அவர் வந்து மல்லியை வறுத்து கொண்டிருக்கிறார். அந்த இடையில வந்து நான் வந்து பாருங்க இந்த கிராம்பு இதுகளை கொஞ்சம் உடைச்சி விடணும். அப்பதான் எங்களுக்கு வறுக்கக்குள்ள கொஞ்சம் நல்ல வேகி நல்ல இதாக வரும். பாருங்க டக்குன்னு வறுபட்டுரும். இதை வந்து நாங்கள் இப்படி உடைச்சி விடணும். இப்படியே நீளமாக போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு அது டக்குன்னு வேகி தராது. இந்த மாதிரி ஒரு கால் உடைச்சி விட்டோம்னு சொன்னால் சரி. இதை இந்த இப்படி ஒரு இதுவும் இருக்குது. இதை வந்து நீங்கள் குத்தி போட்டு கூடி போட்டுக்கொள்ளலாம். இதை நம்ம முழுசு நாமும் போட்டு வறுக்கிறோம்னா பாருங்க இவ்வளவு தான். இப்போ பாப்போம் இருக்கா மல்லிகை நாங்கள் பாருங்க எங்களுக்கு மல்லி வறுத்து கொண்டு வந்தாச்சு.
இந்த ஒன்று ரெண்டு வடிச்சு வந்துடாது.
பாருங்க அந்த ஒன்று ரெண்டு அது வெடிக்கும். ஆனால் அந்த வெடிச்சாலும் உங்க எல்லாம் வெடிச்சிருதுன்னு சொல்லி பார்க்க இயலாது. எங்களுக்கு வந்து அந்த மல்லி வந்து வெள்ளையா போட்டாங்க ஒரு சொட்டு கலர் மாறும். மற்றும்படி ஒரு சரக்கு சரக்குன்னு ஒரு மெல்லி ஒரு சத்தம் உங்களுக்கு கேட்கும். எங்களுக்கு இப்போ இந்த மல்லி வந்து வறுத்து முடிஞ்சிட்டு இதை நாங்கள் ஒரு பேசனுக்குள்ள கொட்டி கொள்ளுவோம். இது வந்து நாங்கள் வேறு எதுவும் இதில் கொட்டினால் டக்குன்னு அந்த உருவை பார்க்கும். அதனால எங்களுக்கு தட்டுப்பட்டியிலையும் கொட்டி கொள்ளலாம். நாங்கள் இப்படி ஒரு பேசனில் கொட்டி கொள்கிறோம். பாருங்கோ நல்ல ஒரு பதத்துக்கு வறுத்தாச்சு, சூப்பராக இருக்கு. இனிமே வந்து நாங்கள் மிச்ச மல்லிகையும் வறுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
அடுத்தது பாருங்க மக்களே, கருவேப்பமில்ல போட்டாச்சு. இந்த மல்லி கடைசி மல்லிக்குள்ள நாங்கள் கருவேப்பமில்ல போட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா இந்த கருவேப்பமில்ல வந்து தனியா வறுத்தெடுக்க இயலாது. இப்படி கடைசி மல்லிக்குள்ள கொஞ்சம் அவ்வளோ மல்லியும் வறுத்தாச்சு பாருங்க. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மல்லி இருந்தது, அதுக்குள்ள கருவேப்பமில்லைய போட்டிருக்கிறேன். இன்னும் பார்க்க போனா இங்கால வந்து இன்னும் கொஞ்சம் கருவேப்பமில்ல கிடாக்கு. அதை வந்து நான் செத்தலோடையும் போடுவேன். தனியா வந்து கஷ்டம். கருவேப்பமில்ல வந்து அப்படியே தள்ளி தராது சட்டியில. பாருங்க வறுத்து கொண்டிருக்கிறார். இந்த வறுத்து நல்ல பதம் பெற உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவு மல்லியும் வடிவா வறுத்து எடுத்துட்டோம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா செத்தல் இன்னும் வறுக்கையில அது அப்படியே இருக்குது. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் தான் வறுக்கணும். இப்போ இதை வந்து நாங்கள் வறுத்தெடுத்து போட்டு காட்டுறேன் எப்படி பதம்னு சொல்லி. இப்போ வந்து பார்ப்போம் நாங்கள் கருவேப்பமில்ல போட்டதுக்கு பிறகு எப்படி வறுத்து கொண்டிருக்கிறாருண்டு பாருங்க. கலர் எல்லாம் மாறி நல்லா கருவேப்பமில்ல வந்து நல்லா மொறு மொரண்டு வந்தா சரி. எங்களுக்கு இது சரி. இந்த பாத்தீங்களா நல்லா மொறு மொரண்டு வந்துட்டுது. இனிமே இந்த சூட்டுக்கு இந்த மல்லி இந்த சூட்டுக்கும் இந்த கருவேப்பமில்ல இன்னும் கொஞ்சம் மொறு மொரண்டு வரும். எங்களுக்கு இந்த கருவேப்பமில்ல வறுத்த பதம் ஓகே. இதை நாங்கள் இனிமேல் ரக்கி கொள்ளுவோம். பாருங்கோ அந்த மாதிரி வறுத்தா எடுத்தாச்சு. பார்த்தீங்களா எப்படி நீட்டாக வறுத்து எடுத்துக்கிறாருண்டு. இப்போ அடுத்ததா வந்து என்ன போட போறாருன்னு சொன்னா பெருஞ்சீரகத்தை போட போறேன். பெருஞ்சீரகத்தை போட்டு வரங்கோ. இன்றைக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், அவர் இன்றைக்கு வறுத்து கொண்டே இருக்கிறார் பாருங்கோ. இப்போ நான் வேண்ட போறேன். நான் அவருக்கு வந்து செத்தல் போட்டு அந்த பதம் தெரியாதவருக்கு இப்போ வந்து நான் இதில் இருக்கிற வழியாக அவர் வறுத்து கொண்டு இருக்கிறார். அடுத்து வந்து இதை போட்டுக்கொள்ளுங்க, மஞ்சள் கட்டியை போட்டுக்கொள்ளுங்க.
ஓகே.
பார்த்தீங்களா மஞ்சள் கட்டியும் போட்டுட்டார். அடுத்ததா வந்து இறைச்சி சிறக்க போடுங்க. அப்படியே போடணும். போட்டால் தான் எங்களுக்கு வந்து நீட்டாக எல்லாமே சேர்ந்து ஒட்டேசாக வேகும். அடுத்ததாக வந்து வெந்தயத்தை போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்களா வெந்தயம் எல்லாம் ரெடியாக போட்டுட்டார். பார்த்தீங்களா எல்லாம் போட்டுட்டார். இப்போ வந்து இதுக்குள்ள போடக்கூடிய பொருள் அடுத்தது என்னன்னு சொன்னால் மிளகு. மிளகை வந்து நாங்கள் ஒரு சொட்டால தான் போட போகிறோம். இதை வந்து கொஞ்சம் வறுத்து கொண்டிருக்கீங்களோ ஒரு ஒரு இன்னொரு சொட்டால போட்டுக்கொள்வோம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் சின்ன ஜீரகத்தை போட போகிறோம். சின்ன ஜீரகத்தை போட்டிங்களோ உடனே அது வந்து அலுவல் முடிஞ்சிடும், கருவி போடும். இப்போ சின்ன ஜீரகம் எப்போ போடுறதுன்னு சொன்னால் இறக்குறதுக்கும் ஒரு கொஞ்சம் வறுவை. இப்போ உங்களுக்கு தெரியும் மிளகு சீரகம் வறுக்கிறீங்கன்னு சொன்னால் அது எப்படி வறுப்பீங்க, அந்த மாதிரி வறுக்கிற கட்டத்தில் நாங்கள் சீரகத்தை போட்டால் சரி. மிளகையும் மிளகி போட்டீங்களோன்னு சொன்னால் கருகி போடும். இப்போ நாங்கள் கொஞ்சம் அந்த பெருஞ்சீரகம் அந்த போட்ட மஞ்சள் கட்டி அதுக்குள்ளே இருக்கிற சிறகு சாமான்கள் முழுக்க வேகட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு சொட்டில் மல்லி இந்த மிளகா போட்டு கொள்ளுவோம். அவர் வறுத்து கொண்டிருக்கிறார் பாருங்கோ.
கதைங்க என்னண்டாலும் ஏழாமே இருக்கு வறுக்க.
இல்லை சரி சரி,
அப்ப
நீங்கள் கதைக்கிறபடியா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ வந்து வறுத்து கொண்டிருக்கிறார். நான் மிளகு போடைக்குள்ள காட்டுறேன். இப்போ எங்களுக்கு வந்து இந்த வறுத்து பாருங்க, ஒரு கிண நேரத்துக்கு பிறகு மிளகு போடணும் இல்லை. இந்த போட்டு ஒரு 5 நிமிஷத்துல மிளகா போட்டுக்கொள்ளலாம். இப்போ போட போறார் மிளகை. மிளகை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, மிளகாய் போட்டு நல்ல வடிவா வறுக்க வேணும். வறுத்து போட்டு தான் கடைசியாக பெருஞ்சீரகத்தை போட்டு ராக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு, சாரி சின்ன சீரகம், சாரி எனக்கு அந்த எல்லாம் ஒரே இதாக வருது.
சின்ன சீரகம்
சின்ன சீரகம் போட்டு ராக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு இதுவும் ரெடி ஆகிடும். பிறகு வந்து நாங்கள் செத்தல்களை வறுத்தெடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தூள் வறுவ முடிஞ்சிடும். இப்போ வந்து நீங்கள்லாம் இதை உங்களோட பதத்துக்கு நீங்கள் பார்த்து பார்த்து வறுக்க வேணும். கருவ விடக்கூடாது. அடுப்பை வந்து நல்லா மெல்லிசா விட்டு நீங்கள் வறுத்தெடுக்க வேணும். பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் 1 கிலோ அரை கிலோ போட்டு வறுக்கிறாங்க, அப்படியே சேர்த்தும் வறுக்கிறவீர்கள். அப்படியே முதல் செத்தலை மல்லிகை போடுவினோம், மல்லிக்கு பிறகு செத்தலை போடுவினோம். செத்தலோட வந்து சின்ன சீரகங்கள் அது இதில் எல்லாம் பொருள்களையும் போட்டு அப்படியே ஒரே சா வறுத்து இறக்குறவே. நானும் அப்படி செய்யறேன் தான். எனக்கு வீட்டு தேவைக்குன்னு சொன்னால் நான் அப்படி வறுத்து எடுப்பேன். அப்படி ஒட்டேசா போடுவேன். எல்லாத்தையும் ஒட்டேசா போடுறேன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த பதம் தெரியும், கருவேப்பமில்ல பதம் எனக்கு தெரியும். செத்தலை நான் கருவப்படாமலுக்கு நான் வறுத்து எடுப்பேன். இது வந்து கணக்கு தானே பாருங்க, மல்லி எல்லாம் இவ்வளவு, செத்தல் எல்லாம் இவ்வளவு, இன்னும் கொஞ்சம் செத்தல் அங்கால கிடக்கு நோண்டினா அப்புறம் நான் கொண்டதுக்குள்ள கொட்டையெல்லாம் அதையும் போட்டு வறுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தூள் ரெடியாரும் கொண்டு போய் மில்லில் தான் திரிச்சு எடுக்க போறாரு. இப்போ மில் பூட்டுற கடையில ஓடிடணும். இப்போ வந்து எங்களுக்கு 4:45 நேரம் பின்னர் டைம் என்ன இந்த நேரம் ஒரு டீ குடிச்சா அப்படி இருக்கும்.
4:45. டீ குடிச்ச நல்லா இருக்கும். வேற ரெண்டாலும் மாத்தாக்கள் இல்லையே, நாங்கள் ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேருமே வீடியோ
டீ ஆத்தவும் இயலாது, வேலை முடிச்சு தான் குடிக்கலாம் டீ என்னண்டா.
இப்போ டீ ஆத்துறேன்னா நான் வீடியோ எடுக்கல. அது வீடியோ எடுக்க முன்னே சின்னவன் நிற்கிறாதான் அவ முதல் விட்டு நான் வீடியோ எடுக்கல கொஞ்சம் தெரியாது அவளுக்கு வடிவா கொஞ்சம் சின்ன தானே அவ கொஞ்சம் மற்றவ மூத்தவ ஸ்கூலுக்கு சாரி கிளாஸுக்கு போயிட்டா. அப்போ இன்றைக்கு நானும் இவரும் தான் கிடந்து இதில் தவண்டு நிற்கிறோம். அவர் வறுக்கிறார், வறுக்கிறோடைய எனக்கு பிரச்சனை இல்லை. என்ன வந்து அப்போ வறுத்து போட்டு ஆளை கிளாஸ் ஆளையுமே ஏற்றணுமே. நான் ஏற்றி கொண்டு வந்துட்டு ஒரே சா குடிப்போமே நான் பிளேன் டீயோ டீயோ.
ஆமாம்,
ஓகே, இவ்வளோ வறுத்து கொண்டு போய் இந்த வறுத்து என்ன கட்டணும்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, எங்களுக்கு பெருஞ்சீரகம் இந்த இதுகள் சரக்கு சாமான்கள் எல்லாம் எங்களுக்கு ரெடி ஆயிட்டு பாருங்க. நல்லா கறக்க விடக்கூடாது. இந்த கட்டு வச்சு நாங்கள் சின்ன சீரகத்தை போட்டு கொள்ளுவோம். போடுங்க சின்ன சீரகத்தை.
ஓகே, பார்த்தீங்களா? இப்படியே இனிமே நல்லா வறுத்தெடுக்க வேணும். இப்பவே மக்களே மூக்கெல்லாம் சும்மா துளைக்கிற மாதிரி இருக்கு, அப்படி ஒரு வாசமா இருக்கு. நான் சொல்லுங்க,
இந்த இறைச்சி சரக்கு சின்ன சீரகத்தின் வாசம் தெரியும் தான் உங்களுக்கு எல்லாருக்கும்.
சின்ன சீரகத்தின் வாசம் மட்டும் இல்லை தானே எல்லாத்தின்.
அதான் எல்லாம் செய்கிற இன்னும் நல்ல வாசம் வருது. இறைச்சி சரக்கெல்லாம் நல்ல வாசமாக கிடக்கு.
அப்ப இனிமே திச்சிச்சு கொண்டு வந்தா அப்படி வாசம் அடிக்கும்.
விரிச்சு கொண்டு வந்து அந்த காரை விடுற இடத்துல விரிச்சு விட்டா அந்த இடமே
சும்மா கொண்டு வரவே நீங்க எந்த உங்களோட கேட்டு திறந்து வரவே எனக்கு தெரியும் நீங்க வந்துட்டீங்கன்னு சொல்லி.
நல்ல வாசம் வரும். அந்த காரை விட விட இன்னும் நல்ல காற்றுக்கு நல்ல வாசம் வரும்.
ஓ, அடுத்தது வர கேட்க சொல்லுங்க, எத்தனை வீடு வாசம் அடிக்குமாண்டு.
மரத்த பக்கத்து வீடுக்கு அடுத்த வீடுக்கு மணக்கும் அந்த வாசம். அங்கே ரெண்டு வீடு கழிஞ்சு வாசம் வரும்.
நல்ல வாசம் அடிக்கும். செத்தல் வரதா 3-4 வீடு அள்ளி மணக்கும். அதை விட தூள் கொண்டாந்தா சும்மா அந்த வீடு அப்படியே நாங்கள் அதை அந்த ஒரு ஆற விட்டு இப்போ நல்லா ஆறணும். தூள் வந்து உடனே நீங்கள் ஒன்றும் போடக்கூடாது. கொண்டாந்து வடிவாயெல்லாம் வெள்ளை பேப்பர் போட்டு நீட்டாக விரிச்சு அதையெல்லாம் ஆற வச்சு இப்போ இந்த அதுக்கு கிண நேரமும் ஆற விடக்கூடாது. 4-5 மணித்தியாலம் எல்லாம் ஆற விடக்கூடாது. ஒரு 2-3 மணித்தியாலம் வேணும் ஆறுறதுக்கு.
எப்படியும் 2 மணித்தெல்லாம் போகணும். ஆ
தூள் வந்து தெரியும் தானே தூள் எப்படி இருக்குமாண்டு.
சொட்டு சூடும் இருக்கா கூடாது, போத்துருக்கா போடக்க.
சொட்டு சூடும் இருக்கக்கூடாது. அப்படியே நல்ல இதா ஆறுனா பிறகு நாங்கள் அதையெல்லாம் அடிச்சு ஒரு பெரிய ஒரு பக்குகளையோ இல்லை என்னத்துலையோனாலும் போடணும். இல்லைன்னு சொன்னா நான் வந்து பெரிய ஒரு பக்கு இருக்கு என்னட்ட டைம் இல்லாதபடியா டக்குன்னு அதில் போட்டுட்டு அரிசியெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு பேர் தான் நான் பேக்கெட் பண்ணுறேன். என்ன
ஓ
நல்ல ஒரு வாசம் அடிக்கும் போகிறோங்க. நான் இனிமே இப்போ வறுத்து கொண்டிருக்கிறார். சின்ன சீரகம் எல்லாம் போட்டாச்சு. எங்களுக்கு இந்த கதையிலேயே ரெடி ஆயிட்டு சின்ன சீரகம் வறுத்து. ஓகே, சின்ன ரக்க போறார். இந்த சூடு காணும் எங்களுக்கு. இந்த சின்ன சீரகம் போட்டால் எங்களுக்கு அந்த இந்த இவ்வளோ நேரம் வறுத்த சூடு காணும். இனிமே ரக்க போறார், ரக்குங்கோ. அந்த மாதிரி வாசம் இந்த பொரிஞ்ச மாதிரி சத்தம் கேட்குது மக்களே. ரக்கி கொள்ளுங்கோ பாருங்கோ, நல்ல பதம் பார்த்தீங்களா? சூப்பர் பதம் பார்த்தீங்களோ? அதுவும் ரக்கி முடிச்சிட்டார். இனிமே வந்து நாங்கள் அடுத்ததாக செத்தலை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் செத்தலை போட்டு நான் தான் வறுக்க போறேன். இப்போ அவர் இவ்வளோ நேரம் வறுத்துட்டார், நானே இவ்வளோ வறுத்து போட்டேன். இப்போ வந்து நாங்கள் செத்தலை போட்டு வறுத்து கொள்ளுவோம். நல்லா நான் வந்து இந்த இதுக்குள்ள வர அந்த கொட்டியல் இருக்குதானே அது எல்லாத்தையும் சேர்த்து தான் வறுக்கணும். சில பேர் வந்து புறும்புறும்பா வறுப்பிறேன். அப்படி எனக்கு வறுக்கணும் பண்ணுறேன். நான் வந்து கருவை விடாம நல்ல பக்குவமாக காட்டுங்க. இங்கே பார்த்தீங்களா செத்தலை எப்படி அழகா எல்லாம் நோண்டி மூடுகள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்களா எப்படி எல்லாம் இப்படித்தான் நாங்கள் தூள் வறுக்கிறோம் பார்த்தீங்களோ. இந்த காம்புகள் போட்டால் அது உதவாது. இதுக்குள்ளேயே இப்படியே கருவேப்பமிலேயே போட்டுக்கொள்றேன். பார்த்தீங்களா எப்படி பச்சை பசரகா தெரியுதுன்னு சொல்லி பார்த்தீங்களோ. அதுக்குள்ளையும் போட்டுட்டேன். முதல் மல்லிக்குள்ளையும் போட்டுட்டேன். இப்போ இந்த செத்தலுக்குள்ளையும் போட்டு வறுத்தோடனே தனியாக தனியாக வறுத்தெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கருவேப்பமில்லையண்டா இப்படி வறுத்தோம்னு சொன்னால் நல்லா ஈஸியாக நாங்கள் வறுத்து கொள்ளலாம். இப்போ வந்து இதில் வந்து பதம் பார்க்குறேன்னு சொன்னால் இந்த பச்சையாக இருக்கிற கருவேப்பமில்ல கொஞ்சம் வாடி வதங்கி இந்த மாதிரிக்கு வந்துடும். பாத்தீங்களா இப்போ மொறு மொரண்டு வந்துடுது அந்த கருவேப்பமில்ல. அதே மாதிரி இதில் நல்லா வாடி வதங்கி நல்ல மொறு மொரண்டு வர எங்களுக்கு சரி. அதுக்காக கருவை விடக்கூடாது, நல்ல பதத்துக்கு ரக்கி எடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் செத்தல் வறுக்கிறபடியா கதை கேளாம இருக்கு.
வீடியோ செய்கிறது தானே, அப்படியே கேஸ் எல்லாம் தொண்டைக்குள்ள அடிக்குது போய். அதான் வாயை இப்போ மூடி இருக்கேன்னா. இப்போ வந்து நாங்கள் நெடுவயதில் கதைச்சி வீடியோ செய்ய இயலாது. பாருங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியும் தானே பதம் வந்து நீங்கள் தூளுகளுக்கெல்லாம் வறுத்துருக்கிறீங்களானே. இதை வந்து நான் ஒரு பருவத்தில் வறுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க மக்களே, இந்தா இன்னும் ஒரு சொட்டுல நாங்கள் ராக்கி கொள்ளலாம். இதை பார்த்தீங்களா, கருவேப்பமில்ல நல்ல பச்சையா போட்டது பார்த்தீங்களா, இப்படி கலர் மாறிட்டுதாண்டு. இப்போ எங்களுக்கு கல கல கலாண்டு வந்துட்டுது பார்த்தீங்களா. இன்னும் ஒரு சொட்டுல நான் இதை இறக்கி கொள்ள போறேன். அடுத்தது மக்களே, இப்போ நாங்கள் போட்ட பொருள்களுக்குள்ள உங்களுக்கு ஏதும் கூட குறையவா இருந்தால் நீங்கள் அந்த போடுற சின்ன சீரகம் மிளகெல்லாம் குறைச்சி கொள்ளலாம். ஆனால் சின்ன சீரகம் சில பேர் வந்து 1 கிலோவுக்கு சின்ன சீரகம் 50 கிராம் 50 கிராம் போடுறவியல். ஆனால் அவியலே 50 கிராம் போடுறேன்னு சொன்னால் கயறு மாமன்னு சொல்லி ஒன்றுமே கயறாது. உண்மையாகவே ஒரு சின்ன சீரகம் ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு பொருள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஒரு கயர்த்தன்மை ஒன்றுமே இருக்காது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து 100 கிராம் 100 கிராம் மிளகு எல்லாம் உரைக்குமெண்டு இப்போ கேரமான ஆட்களுக்கு இந்த மிளகு எல்லாம் உரைக்குமெண்டு சொல்லி பார்க்குறவியல். ஆனால் ஒன்றுமே தன்ற எனக்கு சரியாக போட்டால் அப்படியே சரியாக வரும். 500 கிராம் சாரி 5 கிலோ மிளகானா நான் அரை கிலோ இது போடுற மாதிரி மிளகு ஏன்னா 100 கிராம் படி 100 கிராம் படி 500 கிராம் போட்டால் ஒன்றுமே செய்யாது. நல்ல ஒரு பதத்துக்கும் நீங்கள் எடுப்பீங்க தூளை. எனக்கு வந்து ஏற்கனவே நல்ல ஒரு பதமாக நான் தூள் தயாரித்து கொண்டு தான் வாரேன். இன்றைக்கு கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக எல்லாரும் என்னோட தூள் வாங்கினோம். ஒத்து புள்ளையும் சொல்கிறேன், வாங்கினாக்கெல்லாம் திருப்பி திருப்பி வாங்கினோம். பாருங்க மக்களே, எனக்கு நல்ல பதம் ஆயிடுது. இப்போ நான் இதை ராக்கி கொள்ள போகிறேன். காட்டுங்க, பார்த்தீங்களா, நல்ல பதம் பார்த்தீங்களா, ராக்கி கொள்ளுவோம். நல்ல ஒரு பதம் பார்த்தீங்களா. இந்த கொட்டி எல்லாம் பாருங்க, கருவேல நல்ல ஒரு பொண்ணுறதுக்கு வந்திருக்கு பாருங்க. ஓகே, இப்போ வந்து மக்களே அடுத்த செத்தலையும் போட்டு உங்களுக்கு வறுத்து போட்டு காட்டுறேன். வறுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து முடிய இல்லை, வறுத்து கொண்டே இருக்கிறேன் மக்களே. அடுத்தது என்னன்னு சொன்னால், இதுக்குள்ள நீங்கள் தூளுக்குள்ளே நீங்கள் ஏதோ கறி தடிக்கணும்னு சொல்லி அரிசி உளுந்து எதுவும் கடலை பருப்பு எல்லாம் எல்லாரும் போடுறவியல். ஆனால் நான் எதுவும் பாவிக்கிறதே இல்லை. ஏன்னு சொன்னால் எனக்கு அது பிடிக்காது. எனக்கு அது பிடிக்காதபடியா நான் அது ஒன்றும் போடுறேன். அடுத்த இன்னும் ஒன்று அரிசி உளுந்து அது எழுதல் போட்டிங்கன்னு சொன்னால் வேலைக்கு தூள் பழுதாகும். அதுதான் பிரச்சனை, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை, வேலைக்கு பழுதாகும். எந்த தூள் வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் பாவிச்சவியல் ஒரு வருஷத்துக்கு மேலே சொன்னவியல் முடிஞ்சுதாண்டு தூள். ஆனால் நல்லா பாவிச்சவியல் எங்களோட தூளை கொடுத்தா. ஆனால் அரிசியால் அந்த உளுந்து பயிர்கள் போடக்கூடாது, போட்டால் கொஞ்சம் கறி தடிக்கும்னு நான் சொல்கிறேன். அது விருப்பம், உங்களோட விருப்பம், நான் சொல்கிறேன்.
அடுத்தது வந்து உங்க 1 கிலோவுக்கு ஏற்ற பொருளை நான் உங்களுக்கு கடைசியாக இருக்கா இந்த தூளெல்லாம் திரிச்சு கொண்டு வந்த பிறகு இது உங்களுக்கு கஷ்டம். 5 கிலோவுக்கும் உங்களுக்கு கணக்கு பார்க்குறேன்னா கஷ்டம். நான் திருப்பியும் இந்த வீடியோவுக்கும் உங்களுக்கு 1 கிலோவில் கணக்கு பார்க்குறது எவ்வளோன்னு சொல்லி இந்த திரிச்சு கொண்டு வந்ததுக்கு பிறகு அதில் வச்சு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி போட்டு தான் வீடியோ நிப்பாட்டுவேன். ஓகே, எங்களுக்கு இதுவும் வறுத்து முடிஞ்சது. இன்னும் இதையும் ரக்கி கொள்வோம். இங்கே காட்டுங்கோ பாருங்கோ, நல்ல ஒரு பதம் பார்த்தீங்களா? இந்த கொட்டையெல்லாம் நல்லா கருவேல பார்த்தீங்களா, நல்ல ஒரு பதம். ஓகே, எங்களுக்கு தூளும் திரிச்சு சாரி செத்தலும் வறுத்து முடிஞ்சது. இது வந்து இனிமே மக்களே ஆற வேணும். இது வந்து கன நேரம் இல்லை. இது வந்து நாங்கள் ஒரு உறவாக்கு பெற்று சுக்கலாம் போட்டு போப்போம். என்னன்னு சொன்னால் கணக்கு இல்லை மக்களை. இங்கே அளவிடக்கு இங்கே அளவிடக்கு எல்லாம் வறுத்து இதுக்குள்ள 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 4 வேசனுக்குள்ள வறுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு உங்களுக்கு எங்களோட உரவேக்குக்கெல்லாம் போட்டுன்னு போடுறாங்க. அங்கே உரவேக்கில் போட்டுன்னு போனால் அங்கே போய் எங்களுக்கு ஒரு மா பேக் ஒன்று இருக்குது, ஒரு பேப்பர் பேக்குன்னு சொல்லி அதுக்குள்ள எங்களுக்கு போட்டு தருவினோம். இப்போ வந்து இது ஆறட்டுக்கும் போடைக்கெல்லாம் காட்டுறோம். வந்து நாங்கள் செத்தலை போட்டு கொள்ளுவோம். திரிக்க கொண்டு போறார், ஆறிட்டுது திரிக்க கொண்டு போறார். வேறங்க செத்தல். அடுத்தது வந்து மல்லி, மல்லி இல்லை பெருஞ்சீரகம், அதில் எல்லாம் தான், எல்லாம் ஒன்றா தானே கொண்டு போக போகிறோம். அப்போ போட வேண்டிய திரிச்சு பார்த்தீங்களா எவ்வளோ வேறு தான் இந்த உரவேக்குக்கிற பாருங்க மக்களே. மல்லி, இது வந்து கருவேப்பமல்லி எல்லாம் இப்படிதான் கொண்டு வர்றது மக்களை. கிணக்க திரிக்கிறேன்டா இதை விட ஆக திரிக்க கூடாது. ஒரு அளவில் ஒரு 10 கிலோண்டாலும் கடைசி இது திரிக்கணும். இது கணக்க வரதா தெரியாதே, கூட கூட வறுத்து செஞ்சா அடுத்தது செத்தலையும் போடுவோம், எல்லாத்தையும் போட்டு கொடுவோம். பார்த்தீங்களோ ஒரு மாதிரி இங்கே பார்த்தீங்களோ மக்களை எவ்வளோ வந்து பார்த்தீங்களோ இவ்வளவு வந்திருக்கு இந்த பேக்குக்குள்ள இவ்வளவு வந்திருக்கு பார்த்தீங்களோ. இனிமே வந்து இதை கலந்து கலந்து அவை அடிப்பி நம்ம போட்டு பெரிய ஒரு இங்கே பெரிய ஒரு
மிஷினில் வச்சு அவங்கள அரைச்சி தருவாங்க.
நிறைய தெரியும். இப்போ வந்து இதை பாயை கட்டி போட்டு காட்டுங்க, இப்படி தூக்கி காட்டுங்க ஒருக்கா எவ்வளோ உண்டு அம்மா பாத்தீங்க மக்களை இவ்வளவு செத்தலும் இப்போ அடிச்சால் இதில் அரைவாசிக்கு தான் வேற போதும். அடிச்செடுத்தா இதை எடுத்துக்கொண்டு வேறதுக்கு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, எங்களுக்கு தூள் மில்லால கொண்டாந்தாச்சு பாருங்க, ஒரு மாதிரி கொண்டாந்தாச்சு. இது பாருங்க எத்தனை பேக்குன்னு கவனம் ஆடுங்க, கவனம் எடுத்து கொட்டுங்க. சுடுவுதான் மக்களை எல்லாம் சுடுவுது. கலரை பார்த்தீங்களோ இவன் சூடாரதான் நாங்கள் அரிக்கணும். பார்த்தீங்களா எப்படி கலராக இருக்கண்டு சூப்பரா. இந்த சூட்டுக்கு மக்களே அந்த இதா இருக்கும், என்ன இந்த கட்டியா இருக்கும் சூட்டுக்கெல்லாம் ஆறத்தான் சரியா இதுக்குள்ள போடுங்க. பாத்தீங்களா இப்படி பேக்குக்குள்ள தான் போட்டு தருவினோம். இதை வந்து என்ன மாட்டுத்தாள் பேக்குன்னு சொல்றேன் என்ன பாத்தீங்களா இப்படி தூள் வந்திருக்கண்டு என்ன கலரா சும்மா அந்த மாதிரி கலரா வந்திருக்கு. எல்லாத்தையும் இதுக்குள்ள கொட்டிடலாம் மக்களே. இது வந்து ஆறோணும் நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இதுக்குள்ள போடுறேன். பிறகு நான் நல்ல கணக்கு பேப்பர் விரிச்சு வெள்ளை பேப்பர் கொண்டு போய் நல்ல வட்டிவா ஒரு ஓலைப்பா இருக்கு அதெல்லாம் பிரிக்க போறேன். இப்போ உங்களுக்கு வீடியோண்டபடியா மக்களே இதில் காட்டுறேன். அடுத்ததை பாருங்க மக்களே, அடுத்ததுக்குள்ளேயும் போட்டு கொள்றேன்.
ஆமா, சுடுற சூடு. இந்த மில்லில் இதுல பெரிய மிஷினில் போடுறதானே மக்களே. அவருக்கு தும்முது, அவர் ஓடி போறார். வேறங்கோ காட்டுங்கோ. சரி, இதெல்லாம் காட்டியாச்சா? இப்போ வந்து இங்கே வேறங்கோ எவ்வளோ 3 மாட்டுத்தாள் பேப்பரில் அவர் அங்கால வச்சுட்டு வேற போறார் கதைக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் முட்டுக்குள்ளா இருக்க போறேன். தும்முமா இந்த தூளை கண்டாலே டக்குண்டு தும்மும். பாருங்க என்ன மாதிரி வந்திருக்கண்டு. சூப்பரா. இவருக்கு தான் பெருசு கொடுக்கணும், இவர் தான் பரத்த உண்டாக்கி.
உங்களுக்கும் தேவையென்றால் இந்த தூளை பாருங்க. தேவையென்றால்
சும்மா வாசம் கம கமக்குதுன்னு
நல்ல வாசமாக இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு.
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கண்டு. சூப்பரா இருக்கு தூள்.
உங்களுக்கு வந்து வேணும்னு சொன்னால் நீங்கள் தொடர கொள்ளுங்க, தூள்.
தொடர்பு கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு மல்லிகை கூட போடுறோம்னா கூட போட்டு தரோம், குறிய போடுறோம்னா குறிய போட்டு தரோம். ஆனால் இதுக்கு மல்லி கூட தான் போடனாங்க. நல்ல கலராக இருக்குது, நல்ல கலராக இருக்குது.
ஆனால் நல்லா இருக்கு.
தூக்கி தூக்கி காட்ட தும்மும் வந்து. ஓகே மக்களே, நாங்கள் தூளெல்லாம் திரிச்சு கொண்டு வந்துட்டோம். 1 கிலோ செத்தல் வறுக்கிறோன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் வச்சு சொல்ல போகிறோம். இப்போ சொல்லுங்க, 1 கிலோ செத்தல்,
1 கிலோ செத்தல், 1/4 கிலோ பெருஞ்சீரகம், மல்லிகை சொல்லுவோம்.
1 கிலோ செத்தல், 1 கிலோ மல்லி,
1 கிலோ மல்லி, 1/4 கிலோ பெருஞ்சீரகம், 100 கிராம் மிளகு, 50 கிராம் சின்ன சீரகம், மஞ்சள் காட்டி, மற்ற இறைச்சி சரக்கு பேக்கெட்.
25 கிராம் மஞ்சள் கட்டி. இறைச்சி சரக்கு பேக்கெட் நீங்கள் சின்னனா ஓரளவு போடுங்க. வாசம் உங்களுக்கு இறைச்சி சேர்க்க இது விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளுங்க. இவ்வளவு முக்கியமாக போடணும். வெந்தயம் போடணும் கண்டிப்பாக. வெந்தயம் வந்து நீங்கள் 50 கிராமும் போடலாம், 100 கிராமும் போடலாம் 1 கிலோவுக்கு.
ஒரு
அது உங்களோட விருப்பம். அது 1 கிலோன்றபடியா நான் அப்படி சொல்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் தூளை செஞ்சு பாருங்கோ. அதுக்குள்ள கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுங்கோ. இனி இல்லையண்ட வாசமாக வரும். நாங்கள் வடிவாக திரிச்சு எடுத்துட்டோம். உண்மையாண்டே வறுத்து தாண்டி எல்லாம் செய்து இனிமே வந்து நாங்கள் குளிக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் இது தெரியும் தான், இது வறுத்துக்கிறதா கொஞ்சம் எரியும் எரியும்.
முகம் எல்லாம் எரியும்.
இனிமே வந்து ஆற விட்டுட்டு இது எப்படியும் 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் ஆகணும் இது ஆறுறதுக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் பெரிய ஒரு பக் கொண்டு வச்சிருக்கேன், அதுக்குள்ள போட்டு வச்சுட்டு அடுத்த நாளைக்கு நான் பெக் பண்ணி கொள்வேன். உடனே பெக் பண்ண சரியில்லை, அடுத்த நாளைக்கு பெக் பண்ணலாம், உடனே பெக் பண்ணலாம். சரியா ஆறுனா அடுத்த நாளைக்கு பெக் பண்ணி கொள்ளலாம். ஆனால் இப்படியே விடக்கூடாது, கன டைம் இப்படி விடக்கூடாது. விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வாசங்கள் எல்லாம் போய் எல்லாமே அந்த பால் காய்ச்சினா திரையும்னு சொல்லிவினமே அந்த மாதிரிக்கு இதுவும் ஒரு ஒரு இதாக வந்துடும் தூள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. வடிவா மூடி எல்லாமே தாண்டி வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா வச்சு பாவிக்கலாம். இவ்வளோ அந்த மக்களே கணக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி செய்து கொள்ளுங்க. வேணா வேறு எதுவும் சொல்ல போறீங்களா?
உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்க, தூள்கள் ஏதோ பொருள் வேணுமெண்டா சொல்லுங்க.
சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்வோம். யாராவது கோல் எடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆன்சர் பண்ண இல்லைன்னு சொன்னால் நாங்கள் திருப்பி இப்போ வீடியோ செய்து கொண்டிருப்போம். வேறு வேறு சில பல கோல் காய்ச்சல்னு கேட்கல. கண்டிப்பாக நீங்கள் யாராவது எடுத்தீங்கன்னு சொன்னால் திருப்பி நாங்கள் அடித்து கதைப்போம் கண்டிப்பாக. அதுக்கு நீங்கள் கோவிக்கக்கூடாது, கண்டிப்பாக அடித்து நாங்கள் கதைப்போம். ஓகே, இவ்வளோ தான் மக்களே. நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.